Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை நம்ம வந்து வேக வைக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி எவர் சில்வர் பாத்திரத்தில் வச்சு வேக வைங்க. ஏன்னா முட்டை வந்து அந்த தண்ணி கலர் வந்து மாறி வரும்போது மற்ற பாத்திரத்தில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது சைடில் ஒரு மாதிரி வந்துட்டு டார்க்காக வந்து படிஞ்சிரும். இந்த மாதிரி வந்து எவர் சில்வர் பாத்திரத்தில் வைக்கும்போது அந்த மாதிரி எதுவுமே படியாது. அதே மாதிரி முட்டை கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வேக வச்சிங்கனாலும் சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வீட்டில் மீன் வாங்கி குழம்பு வைக்கிறோம் இல்லை பொரிக்கிறோம் அப்படின்னாலே மீன் வந்து கழுவுறப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து வரும். அதுக்கு நாம் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா மீன் வந்து கழு ஒரு ரெண்டு தண்ணி வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து மீனோட நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறதுனா கூட ஊற வைக்கலாம், இல்லை நீங்கள் அப்படி கூட கழுவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா சுத்தமாக வந்து வாடையே இருக்காது. மீன் வாடை அப்படிங்கிற மாதிரி வந்து வாடை இருக்காது. நம்ம சிங்கில் தண்ணி ஊற்றினாலும் சரி அந்த மாதிரி ஒரு மாதிரி வாசனை வந்து கெட்ட ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி உப்பு போட்டு கழுவுனோன்னா அந்த வாடையே இருக்காது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப நாள் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதிரி வாசனை வரும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதிரி வந்து வாசனை வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு துண்டு கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பில் உள்ள ஒரே ஒரு பெரிய துண்டை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னாலே எத்தனை மாதம் ஆனாலுமே உங்களுக்கு வந்துட்டு அந்த எண்ணெயில் வந்து எந்த வாடையுமே வராது. மொதல் டைம் ஆட்டுறப்போ எப்படி வாசனை இருந்ததோ அதே மாதிரி வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும். முட்டை வந்து நம்ம இந்த மாதிரி கவரில் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இல்லாட்டி வந்துட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அப்படியே வந்து இதை எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் ட்ரேயில் வச்சு ஸ்டோர் பண்ணுவீங்க. இனிமேல் அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. வாங்கிட்டு வந்த உடனேவே இதை வந்து தண்ணியில் வந்து போட்டு நல்லா கழுவி வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்துட்டு வெளி வெளிப்புறத்தில் நிறைய வந்து அழுக்குகள் கிருமிகள்லாம் இருக்கும். இது நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதோ இல்லை அப்படியே போட்டு வேக வைக்கிறதோ வந்துட்டு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து கழுவிட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்கு கிருமி எல்லாமே வந்து போயிடும். இப்போ கழுவுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து இதை உடச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை தண்ணிக்குள்ளே வந்து போட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வந்து முட்டையெல்லாம் மூழ்கிருச்சு அப்படின்னா அது நல்ல முட்டை. அப்படி மூழ்காமல் மேலே மேலே வந்து மிதந்துச்சு அப்படின்னா அது அழுகி போன முட்டைன்னு கண்டுபிடிச்சிடலாம். உடச்சி ஊற்றுற முட்டை குழம்புக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பழைய அரிசி வந்து நான் கொட்டி வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் ஒரு கால்வாசி அளவில் அரிசி வந்து போட்டுட்டு இப்போ நம்ம கழுவுன முட்டை இருக்குது பார்த்திங்களா, இதை நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கூர்மையான பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கிறப்போ முட்டை வந்து அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே மாதிரி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி செராமிக் கப்லேயோ இல்லை கண்ணாடி டம்ளர்லேயோ நீங்கள் வந்துட்டு பால் இல்லை டீ இந்த மாதிரி தண்ணி ஏதாவது வந்து ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு கப்லேருந்து இன்னொரு கப்புக்கு வந்து மாற்றுறப்போ எப்படி நம்ம ஊற்றுனாலுமே அது வந்து சிந்திரும். சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு அந்த கப்புக்கு மேலே வச்சு விட்டுருங்க. கப்புக்கு மேலே வைக்கிறதுமே வந்து ஸ்பூனோட நடுப்பகுதி வந்துட்டு அந்த ஓரத்தில் வந்து படுற மாதிரி வைங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து ஊற்றுறப்போ கொஞ்சம் கூட தண்ணியோ பாலோ வந்து வெளியில் சிந்தாது. கண்ணாடி டம்ளரில் அந்த செராமிக் கப்லலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஊற்றுறப்போ நமக்கு வந்து கொட்டும் இல்லையா வெளியில், அந்த மாதிரி வந்து சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வந்து செஞ்சோன்னா கொஞ்சம் கூட சிந்தாது. வெண்பொங்கல் வந்து நம்ம வீட்டில் செய்கிறப்போ பாசிப்பருப்பு வந்து நம்ம சேர்த்து செய்வோம். அந்த பாசிப்பருப்பை கொஞ்சமாக வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரிசி கூட கலந்து கழுவி எப்போவுமே ஊற வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து வெண்பொங்கல் செய்வோம். அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறமா கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் பருப்பை வந்து நார்மலாக சேர்த்து கழுவாமல் இந்த மாதிரி வறுத்துட்டு கழுவுறீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணிக்கு பதிலாக பால் வந்து ஊற்றி நீங்கள் ப வெண்பொங்கல் செஞ்சீங்க அப்படின்னாலும் இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் பருப்பு வகைகள்லாம் யூஸ் பண்ணுவோம். பருப்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணாமல் வச்சிட்டோம் அப்படின்னா, இல்லை நீங்கள் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னாலுமே சீக்கிரமாக வந்து வண்டு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும் இல்லையா? அந்த மாதிரி வரதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பருப்பு வாங்கி கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு பொருளை வந்து போட்டு வச்சுருங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தோன்னா ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு தான். இந்த பருப்பில் வந்துட்டு பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு பாதி அளவு தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் எடுத்திருக்கக்கூடிய பருப்போட அளவு வந்து கம்மிங்கிறதுனால பாதி அளவு பிரியாணி இலையை எடுத்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து வச்சு விட்டுறேன். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா மாத கணக்கானாலும் இதில் வண்டு பூச்சி எதுவுமே வைக்காது. நீங்கள் வாங்கி வச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உப்பு வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது கையை வந்து ஈர கையோடு வந்து உள்ளே விட்டுருவோம். அதனால் சில நேரம் வந்து நீர்த்து போன மாதிரி ஆகிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி உப்பு வந்து பாக்ஸில் வந்து தட்டி வைக்கும்போதே அது கூட காஞ்ச மிளகா வந்து ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் வந்து காம்போடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து காஞ்ச மிளகா எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே வந்து வச்சு விட்டுருங்க. இல்லை லேயர் லேயராக நீங்கள் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கூட வந்து ஈரப்பதம் வந்து உள்ளே நிற்காது. அதனால் உப்பு வந்து நீர்த்து போகாது. பால் பாக்கெட் நம்ம வந்து வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவோம், அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வைப்போம். இல்லாட்டி வந்து அப்படியே நம்ம வந்துட்டு பால் காய்ச்சதுக்கு வந்து ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டைம் வந்து டேப் வாட்டரில் வந்து கழுவிக்கோங்க. ஏன்னா இது வந்து நிறைய இடங்கள்லேருந்து மாறி வந்திருக்கும். அதனால் நிறைய கிருமிகள் அழுக்குகள்லாம் இருக்கும். அதனால் முன்னக்கூட்டியே வந்துட்டு இந்த மாதிரி கழுவிட்டு அப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வைக்கலாம். இப்போ நம்ம வந்து பாத்திரத்தில் வந்து காய்ச்சறதுக்காக ஊற்றுவோம் இல்லையா, ஊற்றிட்டு ரெண்டாவது வந்து தண்ணி கலக்கிறதுக்காக அந்த பாக்கெட்டுக்குள்ளேயே வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியோ இல்லை கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வந்து கலக்குவோம். அப்போது வந்து நம்ம அந்த கிருமிகள் எல்லாமே உள்ளே போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம முன்னாடியே கழுவிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
தேங்காவை இந்த மாதிரி நம்ம வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா இதை வந்து எப்படி நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் வந்து தட்டி வச்சுக்கிறேன். இந்த தேங்காய் கூட நம்ம ஒரு பொருளை வந்து சேர்த்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா போதும். தேங்காய் வந்துட்டு ஒரு மாதம் வரைக்குமே அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் நான் இப்போ வந்து என்ன சேர்த்துக்கிறேன்னா தூள் உப்பு தான் வந்து சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து தூவி விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி நல்லா வந்து குலுக்கி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா தேங்காய் வந்துட்டு ஒரு மாதம் வரைக்குமே அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்குமே அழுகி போகாது. இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுவே நீங்கள் தேங்காய் வந்து உடைக்காமல் ஓடோட வைக்கிறீங்க, அரை அரை தேங்காய் உடச்சிட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அது மேலேயும் லைட்டாக உப்பு வந்து தடவி விட்டு வச்சிங்கனாலும் கெட்டு போகாது. உங்களோட கிச்சனில் பாத்திரங்கள் அடுக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லையா? கவலையே படாதீங்க. இந்த ஒரு கூடை இருந்துச்சுன்னா போதும். இதுனா வந்து காய்கறி வந்து நம்ம போட்டு வைப்போம் இல்லையா, அந்த கூடை தான். இதில் வந்து ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு, நாலு அடுக்கு அந்த மாதிரி நிறைய அடுக்குகள் வந்து இருக்குது. நான் வந்து மூணு அடுக்கு கூடையை தான் வந்துட்டு ஒரு ஒரு அடுக்கை வந்து எடுத்துட்டேன். அது வந்து காய்கறி போட்டு வச்சுருக்கேன். மீதி ரெண்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து கிச்சனில் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதுவே வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு கூடை இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னாலே போதும். நீங்கள் கிச்சனில் ஷெல்ஃபெல்லாம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூடைகள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை இந்த மாதிரி மசாலா டப்பாலாம் போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாத்திரங்கள்லாம் அடுக்கி வைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து மசாலா டப்பாலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வாடகை வீட்டிலலாம் இருக்கோம் அப்படின்னா கிச்சனில் வந்துட்டு ஷெல்ஃபெல்லாம் வந்து இருக்காது சில இடங்கள்ல. அந்த மாதிரி இடங்கள்ல வந்துட்டு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு இந்த கூடை இருந்துச்சுனாலே போதும், அழகாக வந்துட்டு நம்ம பாத்திரங்கள்லாம் வந்து அடுக்கிக்கலாம். நான் மேல் அடுக்கில் வந்துட்டு டம்ளர்லாம் அடுக்கிட்டு கீழே அடுக்கில் வந்துட்டு தட்டு வச்சுருக்கேன். இது எனக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. நீங்கள் கீழே அடுக்கில் வந்து சின்ன பாத்திரங்கள் வச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு எடுக்க ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் வந்துட்டு சிங்க்கு பக்கத்துலேயே வச்சுக்கலாம். நம்ம பாத்திரங்கள் வந்து அப்படியே வந்து கழுவிட்டு இந்த மாதிரி வந்து அடுக்கி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு நம்ம கவுண்டர் டாப்புக்கு கீழே அடியில் வந்து இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ இது வந்து நான் பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா கிச்சன்லேயும் இது வந்து யூஸ் ஆகும். இதோட ரேட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி ஐம்பதுக்குள்ளே தான் வந்து இருக்கும். கண்டிப்பாக மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கிச்சனில் பாத்திரங்கள் வைக்க இடம் இல்லை, ஷெல்ஃப் இல்லைன்னு நினைக்கிறவங்க, மசாலா டப்பாலாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து மா பாத்திரங்கள் அடுக்கிறதுக்கும் சரி, மசாலா டப்பாக்கள் வைக்கிறதுக்கும் சரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.